கவுன்சிலரை பார்க்க போறாங்க. நேரா கவுன்சிலரை பார்க்க போய் அவர்கிட்ட பேசலாம் சமாதானப்படுத்தலாம்னு பார்த்தாலும் அவர் வந்து பிடிவாதமா ஒரு முடிவு எடுத்துறாரு. நிச்சயமா உங்களால உங்க பையனை காப்பாற்றவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேட்ட பாக்யாவுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. இங்கேருந்து வெளியே வராங்க. என்னக்கா கடைசியில இந்த கவுன்சிலர் கால்லே வந்து விழுந்துடலான்னு பார்த்தாலும் இந்த மனுஷன் என்னமோ நம்மளை பழி வாங்குற விதமா இல்ல, செழியன் தம்பியை வெளியே எடுக்க நான் முயற்சி பண்ணவே மாட்டேன், நீங்க என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு நான் நிரூபிச்சு காட்டுவேன்னு என்னென்னமோ ச இங்க சவால் விடுறாரு அப்படின்னு சொல்லும்போது, வா செல்வி நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போகலாம் அப்படிங்கிறாங்க. இங்க இந்த பாக்யா போலீஸ் ஸ்டேஷன் போக போ போறதுக்கு முன்னாடி இங்க செல்வி கேக்குறாங்க, அக்கா நாம இப்ப அங்க போய் என்னக்கா பண்ண போறோம்னு செல்வி கேட்க, வேற என்ன செல்வி பண்றது, எப்படியாவது செழியனை வெளியே எடுத்தாகணும்ல அப்படின்னு சொல்லும்போது நேரா போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல ஜெனி ஜெனியோட அப்பான்னு நிக்கவும் செய்யறாங்க. இங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு அங்க ஜோசப் கோவப்பட, நான் என் பையனை பார்க்கணும் போலீஸ் கிட்ட பேசணும்னு சொல்ல, நீங்க பண்ண வரைக்கும் எல்லாமே போதும் அப்படின்னு சொல்லும்போது, ஜெனி நீயாவது உங்க அப்பாவுக்கு எடுத்து சொல்லுன்னு சொல்ல, இல்ல ஆண்டி டேடி சொல்றதுல எந்த தப்பும் இல்லை, நான் கூட டேடி தப்பா பேசுறாருன்னு நினைச்சேன், ஆனா அவர் உண்மையதான் பேசுறாரு, தேவையில்லாம இந்த பிரச்சனையை நீங்க பெருசு படுத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்காக செழியன் இப்ப ஜெயிலுக்குள்ள கம்பியை நீட்டிருக்கான், அதுவும் இல்லாம திரும்பவும் அவனுக்கு பெரிய ஒரு பிரச்சனையை தான் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க, தேவையில்லாம அந்த கவுன்சிலர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்ப நீங்க உங்க பகையை தான் தீர்த்துக்கணும்னு விரும்புறீங்களே தவிர செழியனை வெளியே எடுக்கணும்ன்ற எண்ணம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லைன்னு சொல்ல, நான் இப்ப அந்த கவுன்சிலர் தான் போ போய் பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ஆண்டி இதுக்கப்புறம் நீங்க எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம், தயவு செஞ்சு செழியன் விஷயத்துல நீங்க தலையிடாம இங்கேருந்து கிளம்பி போனாலே போதும் அப்படின்னு ஜெனி இங்க கேட்கவும் செய்யறாங்க. அதுக்கிடையில ஜெனியும் உங்க அப்பாவும் போலீஸ் ஸ்டேஷன் வந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடியே ஓடி வராங்க. அங்க கோபி ஈஸ்வரி ரெண்டு பேரும், இப்ப நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லி வந்த வேகத்துக்கு ஈஸ்வரி திட்ட, அத்தை நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா அமைதியா கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன சொல்ல போற, எப்படியும் செழியனை உன்னால வெளியே எடுக்க போற முடியாது, ஏன்னா நீ தான் அந்த கவுன்சிலர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கே, நிச்சயமா அந்த கவுன்சிலர் வாபஸ் வாங்குவான்னு சொல்றதும் நடக்க போறது இல்லைன்னு சொல்ல, ஆமா இப்ப எதுக்கு இங்க வந்து நின்னுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ அத்தை இப்போ எதையும் பேசுறதுக்கு நேரம் இல்லை, நான் போலீஸை பார்க்கணும், அவர் இந்த கேஸ் மேல ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பாக்கியா சொல்றத அங்க இருக்கவங்க யாருமே காதுல வாங்குற மாதிரி இல்ல. நீ என்ன பாக்கியா பேச போற, நீ என்ன பேசணும்னு நினைக்கிற, நீ எதுவுமே இங்க யாருக்காகவும் பேச வேணாம், நீ கொஞ்சம் இங்கேருந்து கிளம்பி போனாலே இங்க இருக்கவங்களுக்கும் நிம்மதியா இருக்கும். பாவம் ஜெனி அழுது அழுது அவ பாரு, அவ உடம்பு எப்படி போயிட்டு பாரு, பத்தாத்துக்கு ரெண்டு குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஆனா உனக்கு அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் இல்லையே, ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட் அதை பத்தி மட்டுமே தானே யோசிக்கிறேன், வீட்டுல பசங்க என்ன பண்றாங்க அப்படின்றலாம் பத்தி உனக்கு எந்த கவலையும் இல்லை. கேட்டா இருபத்தஞ்சு முப்பது வருஷமா என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், இனியாவது என் சந்தோஷத்துக்கு வாழ போறேன்னு தான் சொல்றேன். ஏழு எட்டு வருஷமும் சந்தோஷத்துக்காக வாழ்ந்தது பத்தாதா, இனி பேரன் பேத்தின்னு அவங்களுடைய சந்தோஷத்தையும் பார்த்து நீ இருக்க கூடாதா? ஏன் பாக்கியா எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டுது. ஆமா உன்கிட்ட தலைப்படா அடிச்சுட்டாலும் அதை புரிஞ்சுக்க போறதில்ல, இனியும் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்க எந்த தயவு செஞ்சு கிளம்பி வெளியே போறியா அப்படின்னு சொல்லி பேசும்போது பாக்கியாவுடைய முகம் அப்படியே மாறுது. அத்தை தயவு செஞ்சு நான் சொல்ல வரதை கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது, போ பாக்கியா, இங்க நின்று பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதன்னு சொல்ல, நீ இங்கேருந்து கிளம்புனாதான் எனக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்னு சொல்றாங்க எங்க ஜெனியும். ஜெனியே இப்படி பேசினதை கேட்ட பாக்கியாவுக்கு மனசு உடைஞ்சு போய் வெளியே நிக்க நாலு பேரும் உள்ள போறாங்க. அக்கா என்னக்கா நீ பண்ண போற, இப்ப எதுக்காக போலீஸ் மீட் பண்ணணும்னு சொல்றேன்னு சொல்லும்போது, இரு செல்வி, அவரை பார்த்து பேசினாதான் எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும்னு சொல்ல, ஆமா ஏற்கனவே நீ மினிஸ்டருக்கு கால் பண்ணி பார்த்துட்ட, அவங்களுமே டெல்லிக்கு போயிருக்கதா சொல்லியிருக்காங்க, இப்ப நீ என்னக்கா பண்ண போற, அவங்க கிட்ட உன்னால எப்படிக்கா பேச முடியும் அப்படின்னு சொல்ல, என்ன பண்றதுன்னு எனக்கு எதுவுமே புரியல செல்வி அப்படின்னு எங்க பாக்கியாவும் செல்வி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப கவலையோட எங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியாவால அங்க ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாவும் இருக்க முடியல. உடனே திடீர்னு ஆகாஷ்க்கு ஃபோன் பண்றாங்க. ஆகாஷும் கால் அட்டன் பண்ண வரேன் ஆண்டின்னு சொல்லிட்டு கால் வச்சுட்டு திரும்பவும் எங்க ஆகாஷ் செல்வி ரெண்டு பேருமே பாக்கியாவை பார்க்க அவங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க. வீட்டுக்கு வெளியே போன பாக்கியா வாங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அக்கா எங்கக்கான்னு சொல்லும்போது திரும்ப அந்த கவுன்சிலரை பாக்குறதுக்காக தான் சொல்ல, அக்கா இப்பதானக்கா அவரை மீட் பண்ணிட்டு வந்தோன்னு சொல்ல, போலீஸ் ஸ்டேஷன் போனப்போ சொன்னதை கவனிச்சியா, அந்த கவுன்சிலர் அடிபட்டு ட்ரீட்மெண்ட்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்கதா சொன்னாங்க. ஆனா ஹாஸ்பிட்டல்ல அவங்க ட்ரீட்மெண்ட்ல இல்ல, வீட்டுல தான் இருந்தாரு, நீ அதை நல்லா பார்த்தலன்னு சொல்ல, ஆமாக்கா அப்படின்னு சொல்லும்போது இப்ப அந்த கவுன்சிலர் எங்கதான் வரப்போறாரு அப்படின்னு சொல்றாங்க. என்னக்கா சொல்றேன்னு சொல்லி கேட்க, ஆமா ஆகாஷ் நீ போன் போட்டு நீ அந்த கவுன்சிலரை நேரா வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாக்கியா எங்க ஆகாஷ் கிட்ட சொல்றாங்க, நீ அந்த கவுன்சிலருக்கு ஃபோன் போட்டு உடனே வர சொல்லு அப்படின்னு சொல்ல, என்ன என்னக்கா சொல்ற, ஆகாஷ் எப்படி பேசுவான்னு சொல்ல, போலீஸ் ஸ்டேஷன் இருந்து பேசுற மாதிரி நீ பேசணும் ஆகாஷ் அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் பேசுறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆகாஷ் என்ன பண்றாங்க, அந்த கவுன்சிலருக்கு கால் பண்றாங்க. நான் தான் யா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே நீ போய் படுத்துட்ட, அந்த அம்மாவும் அந்த குடும்பமும் அடிக்கடி இங்க வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இப்போ நீ போலீஸ் ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா இந்த பையன் மேல இருக்க இந்த கேஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு உடனே என்ன பண்றாரு அவரு, தான் முகத்துல பெரிய கட்டு, தான் கையில ஒரு பெரிய கட்டுன்னு இப்படி கட்டு மேல கட்டு போட்டுக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பிட்டு தான் ஆட்கள் கூட ஒரு வண்டியில வந்து காலே நடக்க முடியாத அளவுக்கு காலை ஊனி ஊனி தாங்கி நடவர் நடந்து வரதை பாக்குறாங்க. பக்கத்துல எங்க பாக்கியாவும் நிக்கிறாங்க. பாக்கியா பக்கத்துல போறாங்க. ஆமா என்ன விஷயம், எதுக்காக என்னைய ஃபோன் போட்டு வர சொன்னீங்கன்னு சொல்ல, என்னன்னு தெரியலை சார், உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் வந்திருக்க வாய்ப்பே இல்லை என்ன சொல்ல, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து தான் ஃபோன் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க எங்க கவுன்சிலரும். கவுன்சிலர் இப்படி சொன்னதை கேட்டதும் இருங்க சார் நான் ஒரு நிமிஷம் உள்ள போய் கேட்டு வரேன்னு அந்த போலீஸ் இன்ஃபர்மேஷன் கேட்கறதுக்காக உள்ள போக, அப்ப இங்க நிக்கிற பாக்கியா சொல்றாங்க, என்ன சார் இப்ப காலையில உங்களை வந்து மீட் பண்ணும்போது உங்களுக்கு கை காலையில இந்த அளவுக்கு கட்டு போடலன்னு சொல்ல, ஆமா மேடம் நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், என் மேல கட்டெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் அதிகம் போடுற அளவுக்கெல்லாம் அடிபடல, என்ன பண்றது, சில விஷயங்களுக்கு நம்ம இப்படி ட்ராமாவை போட்டு தானே ஆகணும். ஆனா இப்ப நான் கொடுத்த இந்த கம்ப்ளைண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, நிச்சயமா உங்க பையனால வெளியே வரவே முடியாது. நீங்க என் மேல பதிலுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா பதில் கம்ப்ளைண்ட்டுக்கு நிச்சயமா இவங்க ஆக்ஷன் எடுக்க போறதும் கிடையாது அப்படின்னு சொல்ல, போலீஸே என் கைக்குள்ளதான் இருக்காங்க, அப்ப நான் சொல்றது தானே கேட்கணும், நீங்க சொல்றதை எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க கவுன்சிலர் சொன்னதும் எங்க பாக்கியா அங்க நின்றுட்டு இருக்க ஆகாஷ் மொபைல்ல அங்க ஆகாஷ் தான் பாக்கெட்ல போனை வச்சுட்டே வீடியோவாவும் கவரேஜ் பண்ணிடுறாங்க. உள்ள அந்த கவுன்சிலர் நடந்து போக, அக்கா இந்த வீடியோ வச்சு என்னக்கா பண்ண போறேன்னு சொல்ல, வா செல்வி உள்ள போகலான்னு சொல்லும்போது ஏற்கனவே எங்க பாக்கியா மேல ரொம்ப கோபத்துல அந்த ஜோசப் ஜெனின்னு எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க. திரும்பவும் பாக்கியா வரதை பார்த்ததும் இப்ப எதுக்கு ஆண்டி திரும்ப வந்தீங்கன்னு சொல்லி ஜெனி கேட்க, அதுக்கு பா ஜோசப்பும் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாக்கியாவை வந்து திட்டுறாங்க. பாக்கியா யார்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட பேசாம உள்ள போறாங்க. சார் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா திரும்பவும் உங்க பையன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும்னு சொல்லி ஏதாவது கேட்கணும் போறீங்களா, இல்லை இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களே இதை ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்ல போறீங்களா அப்படின்னு சொல்ல, சார் எதுக்கு சார் என்னை அவசரமா வர சொன்னீங்க, இந்த அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட் படி என்னை விசாரிக்கணும்னா நீங்க எல்லாம் சார் வந்து விசாரிக்கணும். இப்படி இந்த அம்மாவுடைய பையன் என்னை அடிச்சு கை காலை இந்த அளவுக்கு நடக்க முடியாம பண்ணி வச்சிருக்கான், இந்த சுச்சுவேஷனை நான் வரேன்னா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா உங்க பையன் இந்த அளவுக்கு போட்டு அடிச்சு எடுத்திருக்காரு, ஆனா நீங்க என்னமோ உங்க பையனுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, சார் என் பையன் அந்த அளவுக்கு அடிக்கவே இல்லை, இது எல்லாமே சும்மா வெறும் டிராமா தான். சொல்லப்போனா இவருக்கு எப்படி நெத்தில சின்ன காயம் பட்டதோ அதே அளவுக்கு தான் என் பையனுக்கும் காயம் பட்டிருக்கு. அப்போ நானுமே இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது தப்பில்லையே அப்படின்னு பாக்கியா சொல்ல, என்ன பாக்கியா திரும்ப திரும்ப நீ அவங்களுக்கு எதிராகவே வந்து வாதாடிக்கிட்டு இருக்க, ஏன் பாக்கியா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கன்னு ஈஸ்வரி கேட்க, அத்தை நான் என்ன தப்பு பண்ண, நான் எதுவும் பண்ணலையேன்னு சொல்றாங்க, நீ எதுக்கு மேல எதுவும் பேசாத அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பி வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜோசப்பை பாக்குறாங்க. ஜோசப்புமே திட்டுறாங்க, ஜெனிலேருந்து எல்லாருமே திட்ட, அது எல்லாத்தையும் என் பையனும் இங்க சம்மந்தியும் பார்த்துப்பாங்க, எப்படியும் இங்க செழியனை வெளியே எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய பெரிய பெரிய ஆட்களை தெரியும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, என் பையனை இப்பவே என்னால வெளியே எடுக்க முடியும்னு சொல்ல, எப்படிமா கம்ப்ளைண்ட்டை இந்த இவங்களே வாபஸ் வாங்கல அப்புறம் எப்படிமா நீ எடுக்க முடியும்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சார் உங்களுக்கு உங்க வேலை இருக்கணும்னு ஆசை வேணுமா இல்லையான்னு சொல்லி கேட்க, என்னடா இவ போலீஸை மிரட்டுறா அப்படின்னு இங்க ஈஸ்வரி பயந்து போய் இங்க கோபியை பார்க்க பாக்கியா சொல்றாங்க, சார் இது காலையில நான் இவரை பார்க்க போனப்ப எடுத்த வீடியோ, அப்போ இவருடைய நெத்தில சின்ன காயம்தான் இருக்கு, அந்த வீடியோ நீங்களே நல்லா பாருங்க, அவர் எவ்வளவு ஏகத்தாளமா என்கிட்டே பேசுறாரு, உங்க பையனை வெளியே எடுக்கவே முடியாதுன்னு சொல்றாருன்னு நல்லாவே பாருங்க, அவர் கையே காலன்னு எல்லாம் நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்ல, அக்கா இந்த வீடியோ எப்பக்கா எடுத்தேன்னு சொல்ல, அதுக்காக தான் செல்வி அந்த கவுன்சிலரை பார்க்கணும்னு நானும் முடிவு பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஆகாஷை விட்டு ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு காரணம், எப்படியுமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவரு இதே கோலத்துல வரமாட்டாருன்னு தெரியும். அதுக்காக தான் ஆகாஷை விட்டு ஃபோன் பண்ணவும் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இப்போ இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது எப்படி கட்டெல்லாம் போட்டுட்டு வந்திருக்காரு பாருங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்துல இவ்வளவு பெரிய கட்டி எப்படி வந்துச்சு? என் பையன் அடிக்காம இவர் காயப்படுற அளவுக்கு என்ன நடந்திருக்கும்? சார் இது எல்லாமே டிராமான்னு எனக்கும் தெரியும், கூடவே நீங்களும் இன்வால்வ் ஆகியிருக்கேனுங்க அவரே அவர் வாயால சொல்றாரே அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட போலீஸ் அப்படியே அதிர்ச்சியில கிளம்பி நிக்கிறாங்க. என்ன சார் ரொம்ப ஷாக்கா இருக்கா, எவ்வளவு சார் லஞ்சம் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாக்கியா அந்த போலீஸை கேட்க, இங்க போலீஸ்க்கும் என்ன பதில் பேசுறதுனே தெரியல. என்ன சார் இப்போ நீங்க ரெண்டு பேர் தான் கூட்டு சதி பண்ணி என் பையனை தூக்கி உள்ள வச்சிருக்கீங்கன்னு உங்க ரெண்டு பேர் மேலையும் என்னால மினிஸ்டர் அளவுக்கு கூட கொண்டு போக முடியும் இந்த பிரச்சனைய. ஆனா மினிஸ்டர் இப்ப ஊர்ல இல்ல, வேலை விஷயமா டெல்லி போயிருக்காங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க பிஏ கிட்ட நான் பேசினேன். ஆனா உண்மையிலேயே அவங்க எனக்கு திரும்ப கால் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு மினிஸ்டருக்கும் எனக்கும் ரொம்பவே ஃப்ரெண்ட்ஷிப் அதிகம். இப்போ இந்த பிரச்சனையை நான் பெரிய இடத்துல கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதே இங்கேயே சால்வ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? ஒண்ணுமே இல்லாத விஷயத்த எதுக்கு இவ்வளவு பெருசுப்படுத்துறீங்க? தப்பு பண்ணது இவர், நியாயமா பார்த்தா நீங்க இவரை தான் தூக்கி உள்ள வைக்கணும். நான் இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் சார். இப்போ பண்ண தப்புக்கும் இப்படி என் பையன் மேல பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காகவும் இன்னும் எக்ஸ்ட்ராவே நான் இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் கவுன்சிலர் ஆடி போய் நிக்கிறாரு. பக்கத்துல அந்த போலீஸ்க்கும் அடுத்த பேச்சு என்ன பேசுறதுன்னே தெரியல. பாக்கியா சொல்றாங்க, இங்க இப்ப உடனே என் பையன் எங்க செலினை ரிலீஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லும்போது வேற வழி இல்லாம செலினை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. வெளியே வந்து நிக்கிறாங்க. ஜெனியும் பாக்குறாங்க, அதே நேரம் அங்க நின்றுட்டு இருக்க அவங்க அப்பாவும் பாக்குறாங்க. உங்களுக்கு எப்படி இங்க ஜெலியன் மேல எவ்வளவு பாசம் இருக்கோ அதே மாதிரி தான் ஒரு பெத்த அம்மாவா எனக்கும் அவன் மேல நிறைய பாசம் இருக்கு. என்னைய ஒருத்தவங்க தப்பா பேசினான்னு தெரிஞ்சதும் அவனை அறியாம அவன் கோவப்பட்டு அடிச்சான். அதுதான் எங்க தாய்ப்பாசம்ன்றது. அதே தான் எனக்கும். என் பையன் இப்படி எனக்காக அடிச்சுட்டு அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறத பார்த்துட்டு என்னாலையும் சும்மா இருக்க முடியாது. அதுக்காக தான் நானும் முயற்சி பண்ணேன். என் பிள்ளைய நான் வெளியே எடுத்துட்டேன். இனிமே நான் உங்க விஷயத்துலையும் தலையிட மாட்டேன். ஜெனி, நான் இனிமே உங்களை யாரையும் காயப்படுத்துற விதமா நடந்துக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வெளியே வந்துடுறாங்க. எங்க பாக்கியா பண்ண இந்த விஷயத்த நினைச்சு புல்லரிச்சு நிக்கிறாங்க எங்க கோபி. கூடவே இந்த ஈஸ்வரியும் வாயை மூடிட்டு நிக்கிறாங்க. யோ, உன்னால நானும் சிக்கிக்க பார்த்தேயா, அந்தம்மா என்னடானா பெரிய மினிஸ்டர் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டுது. சொல்லப்போனா உன்னை விட பெரியவங்களே அவங்களே தான் இருப்பாங்க போல. சாதாரண கவுன்சிலர் பதவியில இருந்துட்டு என் போலீஸ் பதவியே பறிக்க நினைச்சல, முதல்ல இங்கேருந்து கிளம்பியா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த கவுன்சிலரும் அப்படியே வெளியே வந்து நிக்கிறாரு. கோவத்தோட செலினையும் பாக்குறாரு, ஜெனி ஃபேமிலியில இருக்கவங்களையும் பாக்குறாரு. இனி பிரச்சனைனா அது உனக்கும் எனக்கும் மட்டுமா தான் இருக்கணும். என் ஃபேமிலியில இருக்கவங்கள நீ தொந்தரவு பண்ணனா அப்போ இன்னைக்கு பார்த்துட்டு வந்த உன் ஃபேமிலியை தொந்தரவு பண்ண எனக்கு ரொம்ப நேரம் ஆகாதுன்னு பாக்கியா மிரட்டவும் செய்றாங்க. என்ன மிரட்டியா நீ என்னையவே அப்படின்னு சொல்ல, உன்னை உள்ள தூக்கி வைக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா உனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, அதை நினைச்சுதான் நான் விட்டுட்டு போறேன். இன்னொரு தடவை என் பக்கம் நீ திரும்பி வந்தனா அப்புறம் இந்த பாக்கியாவுடைய உண்மையான குணத்தை நீ பார்க்க வேண்டியிருக்கும். உன்னுடைய பதவியே உன்னை விட்டு போயிடும். நீ எப்போதுமே பதவியிலே நிக்க முடியாத மாதிரி என்னால செய்யவும் முடியும்னு பாக்கியா மிரட்டிட்டு போக அந்த கவுன்சிலர் அப்படியே தகச்சு போய் நின்று பார்த்துட்டே இருக்காரு.
பாக்யா யார்கிட்ட எதுவும் பேசல, நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. ஜெனி அதுக்கு பிறகு செழியன்னு எல்லாருமே வீட்டுக்கு போக ஜெனி சொல்றாங்க, இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்க வேண்டாம் செழியா, நான் இந்த வீட்டில் இருந்து என்னால் மன நிம்மதியோட இருக்க முடியல, வா செழியா போகலாம் அப்படின்னு சொல்ல, என்ன ஜெனி எதுக்கு இப்போ செழியன் வந்ததை கூப்பிடுறேன், அதான் பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சுலன்னு சொல்ல, இல்லைங்க இதுக்கப்புறமும் என் பொண்ணு இங்கே எந்த கஷ்டப்பட வேண்டாம், நான் அவளை கூட்டிட்டு போறேன்னு எங்க ஜோசப் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டதும் எங்க ஈஸ்வரி பாக்யா மேல கோவத்தோட கத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உனக்கு நிம்மதியா சந்தோஷமா? திரும்பவும் அந்த கவுன்சிலர் சும்மா இருப்பானா? வீடியோ ஆதாரம் அப்படி இப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த ஆளை அவமானப்படுத்தாத குறையா பேசிட்டு வந்துட்டேன். திரும்பவும் பிரச்சனைக்காக காத்துக்கிட்டு இருப்பான். உன்னால வீட்டுல இருக்கவங்களுடைய நிம்மதியே போச்சு. இப்ப பாரு ஜெனி பயந்துகிட்டு இங்க செழியனை கூட்டிட்டு கிளம்பணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லும்போது இங்க பாக்கியா சொல்றாங்க, யாருக்கு எங்க இருக்கணும்னு விருப்பமோ அவங்க அங்க இருந்துட்டு போறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போக இங்க ஜெனி செழியனை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. பாத்தியாடா கோபி, திரும்ப திரும்ப இவளுக்கு இந்த வீடு, இந்த வீட்டை விட்டா மெஸ்ஸு, இதுதான்டா சந்தோஷம். கூட மனுஷங்க நாலு பேர் இருக்கணும்ன்ற ஒரு எண்ணமே இவளுக்கு இல்லை, அவங்களுடைய பேச்சை கேட்கணுன்ற எண்ணமும் இவளுக்கு இல்லை. இவளெல்லாம் என்னடா பண்றது அப்படின்னு இங்க ஈஸ்வரி திட்டவும் செய்றாங்க. கீழே வர செழியன் அம்மாவை பார்க்க அவங்க அம்மா எதுவுமே பேசாம பாக்கியா அப்படியே அமைதியா நிக்க செழியன் சொல்றாங்க, அம்மா நான் உனக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன். உன்னை நாலு பேர் தப்பா பேசினாங்கன்னா அதை பார்த்துட்டு என்னால பொறுமையா இருக்க முடியாது. ஆனா அதே நேரம் நீ அந்த மெஸ்ஸை நடத்துறதுல எனக்கு விருப்பமும் இல்லை. இப்போ எனக்கு இந்த வீட்டை விட்டு போகவும் விருப்பம் இல்லைன்னு சொல்ல, மாப்பிள்ளை என்ன பேசுறீங்கன்னு ஜோசப் கேட்க, ஏன்னா எனக்கு இக்கட்டான சூழ்நிலையில நிறைய இடத்துல என் அம்மா எனக்காக வந்து நின்று இருக்காங்க. ஏன் ஜெனி என்னைய விட அம்மா பக்கம் நிக்கமா அதிகமா நின்று பேசுறது நீ தான், நீயே இப்படி அம்மாவுக்கு எதிராக நினைக்கிறிய அப்படின்னு சொல்ல, எனக்கு புரியுது, என் மேல இருக்க பாசம்தான் இப்படியெல்லாம் பேச வைக்குதுன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். அதே நேரம் அம்மா ஒன்றும் எந்த தப்பும் பண்ணலையே, அவங்க நேர்மையா இருக்காங்க. நேர்மையா இருக்கிற தவிர வேற என்ன பண்ணாங்க? அவங்களுக்குன்னு தேடி சில கஷ்டங்கள் வரப்போ நாம தான் அவங்க கூட நிக்கணும். ஆனா இந்த மாதிரி நேரத்துல கூட அவங்க கூட இல்லாம நாம அவங்கள விட்டுட்டு ஓடுறத பத்தி தானே யோசிக்கிறோம். எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் வந்தப்ப என் கூட நின்னதே அம்மா மட்டும்தான். இப்போ என் அம்மாவை விட்டுட்டு வரத்துக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்லைன்னு செழியன் சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. ஜெனி எதுவுமே பேசாம நிக்க ஜோசப்பும் அங்கிருந்து கிளம்பி வெளியே போயிடுறாரு. அப்போ உள்ள போற ஜெனி, எதுக்கு எங்க அப்பாவை அவமானப்படுத்துற விதமா இப்படி பேசின அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு செழியன் சொல்றாங்க, நான் யார்கிட்டயும் அப்படி பேசல ஜெனி, நான் எனக்கு என் அம்மாவும் முக்கியம்னு சொன்னது தப்பு இல்லையேன்னு சொல்ல, தப்பு இல்லைதான், ஆனா அதுக்காக ஜெயில் வரைக்கும் போயிட்டு வந்தது அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே சில விஷயங்கள்ல நான் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், அது உனக்கே தெரியும். அதுக்கெல்லாம் என் அம்மா மட்டும் என் கூட இல்லைன்னா என் லைஃப் என்ன இருக்குன்னு யோசிச்சு பார்த்தேன். ஆனா அதெல்லாம் பாக்குறப்போ அம்மாவுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. அம்மாவுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் பக்கத்துல நின்று அவங்களுக்கு சால்வ் பண்ற விதமா அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கணும் ஜெனி. அதுதான் நம்ம பண்ற ஒரே ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதுதான் நாம அவங்களுக்கு திருப்பி பண்ற ஒரு நன்றி கடனாவும் இருக்கும் அப்படின்னு சொல்ல ஜெனி எதுவுமே பேசாம இருக்காங்க.
இப்போ எங்க ஈஸ்வரி கேட்குறாங்க, நீ மொத்தமா உன் அம்மா பக்கமே மாறிட்டல்லடா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் யாருக்காகவும் மாறல பாட்டி, யார் பக்கமும் மாறல, நியாயமா இருக்கணும்னு நினைக்கிறேன், அது தப்பு இல்லையே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போக எங்க கோபியும் பார்த்துட்டு இருக்காங்க. கோபிக்கும் புரியுது செழியனுடைய மனநிலைமை என்னன்னு. அதே நேரம் தான் அம்மா கிட்ட இதை பத்தி பேசினாலும் அவங்க புரிஞ்சுக்கிற பக்குவத்துல இல்லைன்னு தெரியுது. அதனால அவரும் அதுக்கு மேல பாக்கியா பத்தி பேசாம அது மீதியா அங்கேருந்து கடந்து வந்துடுறாரு. ஆனா அதே நேரம் ஈஸ்வரி ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. என்னண்டா அந்த கவுன்சிலரால திரும்பவும் பிரச்சனை பாக்கியாவால வீட்டுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு பிறகு நாமளும் இந்த வீட்டை விட்டு போக வேண்டியதான். நம்ம பையனுக்கும் நம்ம நமக்குமே ஒரு நிம்மதியான வாழ்க்கை தேவை. அதனால இந்த பாக்கியா கூட இருந்துட்டு இங்கே பல பிரச்சனைகளை நம்மளால பார்த்துட்டே இருக்க முடியாது. ஏற்கனவே செழியன் இப்போ பேர பசங்களை கூட்டிட்டு போற அளவுக்கு வந்துட்டான். ஆனா இப்போ அவன் தான் அம்மா பக்கம் நின்று பேசுறது ஓரளவு சரின்னு பட்டாலும் இன்னொரு பக்கம் அது எனக்கு சரியா தோணல. அதனால எம்புட்டு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம இங்கேருந்து கிளம்பிடணும் அப்படின்னு இங்க ஈஸ்வரி நினைக்கிறாங்க.